இது ஒரு புதிய சமையல் சவால். பாட்டி, சமையலர் மற்றும் சகோதரர் குவெண்டின் சிறிய ஷோப்பிக்கு அவள் விரும்பும் உணவுகளை சமைப்பார்கள். ஒரு குழந்தையை மகிழ்விப்பது எளிதல்ல, எனவே ஒருவரே வெற்றி பெறுவார்.
சிறிய சோபி என்ன சாப்பிட விரும்புகிறாள் என்று பார்ப்போம். ஒரு தர்பூசணி ஸ்நாக் இருக்கட்டும். ஏய், உள்ளே ஏதுமில்லை, ஏன்?
எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது. நான் ஒரு தர்பூசணி விரும்பினேன்.
சோஃபி, அழுவதை நிறுத்து. என்ன பிரச்சனை?
ஓ, நீங்களே இங்கே இருக்கிறீர்கள். எனக்கு பசிக்கிறது. எனக்கு தர்பூசணி வேண்டும். தயவு செய்து அதை செய்யுங்கள்.
ரொம்ப சரி செல்லமே, நம்ம தர்பூசணியை தொடங்கலாம். மேல் பகுதியை வெட்டுங்கள். அரும. இப்போது தர்பூசணி பழத்திற்கான சிறப்பு முள் கரண்டியை பயன்படுத்துங்கள். இது சமமான துண்டுகளை உருவாக்குகிறது. உள்ளிருப்பை நீக்கவும். ஓ, கொஞ்சம் முயற்சி செய்யலாம். ஓ, ருசியாக இருக்கிறது. தர்பூசணி காலியாகிவிட்டால் நாம் கனி வகைகளுக்கு செல்வோம். எனக்கு திராட்சை மற்றும் ஸ்ட்ராபெரி இருக்கின்றன. சரி, உம் குவெண்டின் அன்பே, உம் தலைப்பை வெளியே எடுக்க உதவுங்கள். அப்படியே அருமை. இப்போது எல்லா பழங்களும் தர்பூசணிக்காயில் உள்ளன. குவென்டின், அதை எடுக்காத. அது எல்லாம் உன் சகோதரிக்காக.
ஆனால் எனக்கு கனி வகைகள் மிகவும் பிடிக்கும். பாட்டி, அடுத்தது என்ன செய்ய போகிறீர்கள்?
அருமையான கேள்வி. எனக்கு ஜெல்லி இருக்கிறது. அதை தர்பூசணிக்காயில் ஊற்ற வேண்டும். அருமை. மூடி தெளிக்கவும்.
நான் ஏற்கனவே ஒரு தட்டில் தர்பூசணி வெட்டிவிட்டேன். வா, இது மிகவும் ருசிகரமாக இருக்கிறது. நான் என்னை அடக்க முடியவில்லை. நான் அதை விரைவில் சாப்பிட விரும்புகிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு இதை வேற தேவையில்லை. மீதமுள்ள தர்பூசணி பழத்தை கலக்க வேண்டும்.
அப்படித்தான் இது எளிது. மிக்சரை நீக்கி ஜெலட்டினை சேர்க்கவும். அதை கலக்கி தர்பூசணி ஜெல்லியை ஒரு சிரிஞ்சில் வைக்கவும். ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அதனை ஆன் செய்து தர்பூசணி ஜெல்லியை அதில் பிழியவும்.
வா, நமக்கு உண்மையான தர்பூசணி ஸ்பெகட்டி கிடைத்தது. வா, நாமெல்லாம் தர்பூசணி ஜெல்லியுடன் இதை செய்ய வேண்டும்.
குளிர் முழு மலையளவு தர்பூசணி ஸ்பெகெட்டி. உள்ளே சில மால்டீசர்களை வைக்கிறோம் மற்றும் நான் வெட்டிய விவரங்களுடன் தர்பூசணியை அலங்கரிக்கிறோம்.
அது ஒரு தவளை என்று தெரிய வந்தது. மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறதா இல்லையா?
வாவ், ஓ, அது ஒரு அருமையான யோசனை குவண்டின். ஆனால் எனக்கு இன்னும் சிறந்தது ஒன்று இருக்கிறது. நான் கமி கரடிகள் செய்தேன். அவை மிகவும் குளிர்ச்சியானவை. அவற்றை சாக்லேட் கிண்ணத்தில் வையுங்கள். மற்றொரு பாதி சாக்லேட் கிண்ணத்தால் அவற்றை மூடுங்கள். அவற்றை உண்ணக்கூடிய நிறங்களால் பூசுங்கள். அப்படியே அது தர்பூசணி போல தோன்றும்.
ஓ, அந்த சத்தம் என்ன?
நீங்கள் என்னை மறந்து விட்டீர்களா? நான் காத்திருக்கிறேன். எனக்கு மிகவும் பசிக்கிறது.
அது எல்லாம் தயார் சிறிய சோஃபி, வந்து முயற்சி செய்.
ஒவ்வொரு தர்பூசணியும் அருமையாக இருக்கிறது. எதிலிருந்து தொடங்குவது? ஓ, இது உள்ளே ஸ்பெகட்டி கொண்ட ஒரு தவளை. எனக்கு பாஸ்தா பிடிக்கும். இதை முயற்சிப்போம். வாவ், இது சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். இதென்ன?
மால்டீசர்ஸ் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. அடுத்து என்ன? ஓ, இந்த மூடியின் கீழே என்ன இருக்கிறது? வாவ், ஜெல்லியில் கனி. வெள்ளரிக்காயை வெட்டுவோம்.
அதன் உள்ளே எப்படி இருக்கிறது? வாவ், இது அழகாக இருக்கிறது. நான் ஒரு துண்டு வெட்டி அதை சுவைக்க வேண்டும்.
யம்மா. ம் மொன் சுவையா இருக்கு. அடுத்தது என்ன? இந்த தர்பூசணி விசித்திரமா இருக்குது. இது உண்மையானது போல தெரியல. சமையல்காரர், இதை என்ன பண்ணணும்?
சுத்திய பிடி. அதை நசுக்க வேண்டும்.
நிச்சயமாக. அது வருவதை நான் எப்படி காணவில்லை? அதை உடைப்போம். எவ்வளவு அருமை! வாவ், உள்ளே எவ்வளவு கம்மி கரடிகள் இருக்கின்றன. ஹா ஹா, இதை முயற்சிப்போம். ம்ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். அவை மிகவும் அழகாக இருக்கின்றன.
சாக்லேட்டை தான் சுவைத்து பார்ப்போம். ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. சரி, நான் ஒரு முடிவை எடுத்து விட்டேன். செஃப் வென்று விட்டார்.
இது மிகவும் சுவையான தர்பூசணி.
ஆம், நான் வென்றுட்டேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீ தோற்றுவிட்டாய்.
வாவ், மெக்டொனால்ட்ஸ்! நான் இப்போது ஒரு சுவையான உணவை சாப்பிட போகிறேன். கோக் ஃப்ரைஸ். அம்மா, இது மிகவும் நன்றாக மணக்கிறது. அங்கே ஒரு பார்க்கர் இருக்கிறது. ஓ இல்ல, பர்கர் எங்கே? நீங்கள் அதை செய்வீர்களா?
சங்கை, நாங்க ஒரு பனை கொழுக்கட்டை எடுத்து கெட்சப் பிழிஞ்சு, பிறகு கொஞ்சம் மஸ்டர்ட், சாலட், தக்காளி, சீஸ் அதிகமாக. மேலே ஒரு பெரிய பற்றி மற்றும் ஒரு ஃபன் மையத்தில் ஒரு துளை வெட்டுவதற்கான யோசனை எனக்கு வந்தது. இது போல அடுத்தது நாம் ஒரு ஃபான் எடுக்கிறோம். அதில சீஸை உருக்கப் போகிறோம். அளக்கவும். நமக்கு திரவ சீஸ் கிடைத்துவிட்டது. அதை பர்கரில் ஊற்றவும். வாவ், அ, என்ன சுவையான உணவு! பாட்டி, நீ என்ன யோசித்தார்? ஹூ?
ஹோ, எனக்கு ஒரு ஆரோக்கியமான பர்கர் இருக்கிறது. பனின் பதிலாக நான் முட்டை கோசு போட போகிறேன். பிறகு சில தக்காளி, சில குடைமிளகாய், காரட் மற்றும் வெங்காயம் போடுவோம். மற்றும் சாலட் மறக்காதீர்கள். மேலும் முட்டைக்கோசின் மேல் சில சோளம் போட போகிறேன். சரி, பர்கர் தயார். உங்களுக்கேயா செஃப்?
ஸோ நான் ஒரு பர்கர் கேக் சேர்க்கிறேன். கேக்கில் கிரீமை பிழிந்து சமமாக பரப்பவும். அடுத்தது அடுப்பையும் பான்கேக் மாவையும் எடுக்கவும். பர்கருக்கான அனைத்து பொருட்களையும் வரைக்க மாவை பயன்படுத்தவும். முதலில் லெட்டஸ், அடுத்தது தக்காளி, பின்னர் சீஸ். மீது சாக்லேட் கேக் வைத்து அதற்கு மேலே சிவப்பு சாஸ் பிழிந்து விடுங்கள். அற்புதம்! இதன் மேல் மற்றொரு பன் கேக்கை போட போகிறோம். என் இனிப்பு பர்கர் தயார்.
கூல்.
சோபி, இதை முயற்சி செய்.
வாவ், நீங்க இந்த பர்கர்களை ரொம்ப பெரியதாக செய்திருக்கிறீர்கள். ஆனால் இது என்ன? முட்டைகோஸ்? இது விசித்திரமாக தெரிகிறது. பார்க்கலாம். ஆஃப், காய்கறிகள். அது அருவருப்பாக இருக்கிறது. ஹூ, இது என்ன?
மற்றி சிறந்து வைப்பான்.
இங்கே நிறைய சீஸ் இருக்கிறது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஹூம், இதை முயற்சிப்போம். வாவ், இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
அப்படியா? இந்த பெரிய பர்கரை நேரமாகிவிட்டது. ஒரு துண்டு வெட்டுவோம். இது மிகவும் பெரியது. ஓ ஓ ஓ!
நீங்க சொல்றது கேக் தானா? சுவையாக இருக்கிறது.
ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஹம், எனக்கு இது பிடிக்கும். ஆனால் யார் வெல்வார்?
நான் தேர்வு செய்ய முடியவில்லை. குவெண்டினும் செஃப்பும் இருவரும் வென்றுள்ளனர். ஆம், நான் மீண்டும் வென்றுவிட்டேன். நானும் வென்றேன். எவ்வளவு அருமை!
ஓ, நான் சாப்பிட முடிச்சிட்டேன். ஆனால் இப்போது எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. எனக்கு ஒரு காக்டெயில் தயார்ப்பீங்கள் தயவு செய்து. நிச்சயமாக. ஆம், ஆரஞ்சை எடுத்து அதை ஒரு கண்ணாடியில பிழிஞ்சு பழங்களும் கனி வகைகளும் அலங்கரித்து நான் முடிச்சிட்டேன்.
I enjoy Husnain and strawberry. O, milk ஷேக்குடன் மேல் கிரீமை மறக்காதீர்கள். இந்த இளஞ்சிவப்பு தூளை பயன்படுத்தி கிரீமில் அழகான இதய வடிவத்தை உருவாக்குவோம். வோய்லா, இது வேலை செய்தது. ஓ, நான் ஏதோ நினைத்தேன். எனக்கு ஒரு பிளெண்டர் தேவை. இந்த ஓரியோஸ், மால்டீசர்ஸ் மற்றும் எம்என்எம்ஸ்களை உள்ளே வையுங்கள். மேலும் சாக்லேட்டை சேர்த்து உலகிலுள்ள அனைத்து பாலும் ஊற்றுங்கள்.
மீதமுள்ளதை எல்லாம் கலந்துவிட வேண்டும். வாஹ், உண்மையான சாக்லேட் மில்க் ஷேக் தயாராகிவிட்டது. ஒரு குளிர்ந்த குவளை எடுத்து காக்டெயிலை ஊற்றி கிரீமால் அலங்கரிக்கிறோம்.
மேலே வண்ணமயமான சிற்றுண்டிகள். நான் தயாராக இருக்கிறேன்.
முயற்சி செய். வாவ், எல்லாமே ருசியாக இருக்கிறது. இந்த அழகான காக்டெயிலுடன் தொடங்கலாம். இது ஒரு ருசியான சாக்லேட் காக்டெயில்.
இதுல என்ன இருக்கிறது பார்ப்போம். ம்ம், இது ஒரு ஸ்ட்ராபெரி, அப்படியே காக்டெயில். இது ஒரு சுவையான ஆரஞ்சு ஜூஸ்.
கடைசி காக்டெயில் ரொம்ப அழகா இருக்கு. அதை முயற்சிப்போம். ஓ, இது ரொம்ப நல்லது மம்சி. ஆனா யார் வெல்ல போறாங்க? நல்லா பண்ணுனீங்க.
நாங்க வென்றோம். அது அருமை. நாங்கள் அனைவரும் அருமை. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானா லைக் பட்டனை அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். அப்புறம் அந்த.